மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு குறித்து பாஜக ஆவணப்படுத்துதல் துறை ஒருங்கிணைப்பாளர் ஆசீர்வாதம் ஆச்சாரி மற்றும் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் கவிதாசன் ஆகியோர் இணைந்து திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
காலையில திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோல வந்து அவர் வந்து ஒரு சில பாயிண்ட்டுகளை அவர் வந்து எடுத்து சொல்றார். அதாவது வீடியோ ஷூட் அவரே ஷூட் பண்ணி அவரே வந்து வெளியிட்டுள்ள அதில் வந்து குறிப்பாக ஒரு மூணு நாலு விஷயங்களை பற்றி அவர் பேசுகிறார். முதல் விஷயம் வந்து மத்திய அரசு மாநில அரசுக்கு எதுவுமே செய்யவில்லை, எந்த ஒரு நிதியும் வழங்கவில்லை, பட்ஜெட்டில் எந்த ஒரு ஒதுக்கீடும் செய்யவில்லை. அது வந்து அவர் வைக்கிற முதல் குற்றச்சாட்டு. இரண்டாவது வந்து அவர் சொல்றது வந்து கல்வித்துறைக்கு வந்து எந்த ஒரு ஒதுக்கீடுமே மத்திய அரசு செய்யவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. முதல்ல வந்து அவர் சொல்றது மத்திய அரசு மாநில அரசுக்கு எதுவுமே செய்யவில்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பொய்யான ஒரு குற்றச்சாட்டை அவர் வந்து எங்கள் மேல், அதாவது மோடி அரசு மேல், பாஜக அரசு மேல் வந்து வைத்துள்ளார். அதுக்கு வந்து விளக்கம் சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உள்ளது. பட்ஜெட் வந்து இந்த முறை பதினொன்றாவது முறையாக திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு எட்டாவது முறையாக அவர் வந்து ஒரு மாபெரும் பட்ஜெட்டை, அதாவது ஐம்பது லட்சம் கோடி ரூபாய்க்கான ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளார். இதற்கு முன்பு வந்து காங்கிரஸ் திமுக அந்த கூட்டணி அரசு இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை அவங்களுடைய பட்ஜெட்டை, அதாவது வந்து திரு ப சிதம்பரம் தாக்கல் செய்த அந்த பட்ஜெட்டுடைய மொத்த மதிப்பே பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் தான். ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மூன்று மடங்குக்கு அதிகமாக ஐம்பது லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டை வந்து வழங்கியுள்ளார். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்துள்ளார் அதையும் வந்து பட்டியலிட்டுள்ளார். பட்ஜெட்டில் அதை பற்றி விரிவாகவும் பேசியுள்ளார். நேற்று பட்ஜெட் விளக்க கூட்டமானது பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலும் அவர் விளக்கி சொல்லியுள்ளார். அதாவது மொத்தமாக மத்திய அரசு வசூலிக்கின்ற அந்த வரி, அந்த வரியை பகிர்ந்து அளிக்கிறது, அதாவது வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பகிர்ந்து அளிப்பது வந்து வரி பகிர்மானம் அப்படின்னு நம்ம சொல்வோம். அது வந்து அவங்க ஆட்சி செஞ்ச, அதாவது காங்கிரஸ் திமுக ஆட்சி செஞ்ச அந்த பத்து ஆண்டுகளில் அவங்க வந்து வெறுமனே தமிழ்நாட்டுக்கு தொண்ணூறு ஆயிரம் கோடி ரூபாய் தான் வந்து கொடுத்தார்கள். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளாக மோடி அரசு இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வழங்கியுள்ளது.
அது மட்டுமல்லாமல் பல்வேறு திட்டங்களுக்கு வழங்கக்கூடிய நிதி உதவி, அந்த கிராண்ட் அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஏழு சதவீதம் கூடுதலாக ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் மோடி அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு வழங்கியுள்ளது. இதை எல்லாமே வந்து மறைச்சு விட்டு தமிழ்நாட்டுக்கு மோடி அரசு எதுவுமே செய்யவில்லை அப்படி என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்துள்ளார். தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பணம் வந்து ஒரு லட்சத்து எழுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய். இது வந்து வரியிலிருந்து மட்டும் கொடுத்தது. அது இல்லாம திட்டங்களுக்கு தனித்தனியாக பணம் கொடுத்தது என்ன அப்படின்றா, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு மத்திய அரசு முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் கொடுத்துள்ளது. இன்னைக்கு கூட அவர் சொல்லியிருக்காரு அந்த பணம் கம்மி அப்படின்னு. அவருக்கு ஒரு விஷயம் தெரியல, ஒவ்வொரு ஏப்ரல் மாசமும் வந்து எப்படி விலைவாசி கூடுகிறதோ அந்த விலைவாசிக்கு தகுந்தா போல் கொடுக்கப்படக்கூடிய அந்த பணமும் யாரெல்லாம் வேலை செய்கிறார்களோ அவர்களுக்கு அதை பற்றி தெரியும். குளம் குட்டை வந்து தோண்டப்படுகிறது, அவர்களுக்கு அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பில் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஊதியமும் ஒவ்வொரு வருடமும் கூடிக்கொண்டே வருகிறது. அடுத்ததாக விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய கௌரவ நிதி, அது வந்து தமிழ்நாட்டுக்கு இந்த நாலு வருடங்கள், நான் இந்த கணக்கு சொல்றதெல்லாம் இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்த நான்கு வருடங்களில் கொடுக்கப்பட்ட தொகை மட்டுமே நான் பட்டியலிட்டு கொடுக்கிறேன். மீதி அதிகமா, அதாவது கடந்த பத்து வருடமாக பேசணும், அதை பத்தி பிறகு வந்து விரிவாக சொல்லலாம். ஆறாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்காக நாம் கொடுத்துள்ளோம். அப்புறமேட்டு பள்ளிக்கூடத்துல மாணவர்களுடைய கல்விக்காக ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம். மோடி அரசு தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துள்ளது. அதே மாதிரி நம்ம பள்ளிக்கூடத்துல இவங்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது வந்து ஊட்டச்சத்து உணவு, இப்ப காலையிலயும் வந்து உணவு போடுறாங்க, நல்லது, நல்ல விஷயம். ஆனா அதுக்கு கூடிய பணம் கூட மத்திய அரசுல இருந்து தான் வருது. இவங்க தங்களுடைய பணத்தை வந்து செலவு பண்றதே கிடையாது. அந்த பணம் மட்டும் பாத்தீங்கன்னா இருநூத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் அதுக்காக திட்டம் வந்து மத்திய அரசுல இருந்து வரக்கூடிய பணம். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சுகாதாரத்துறை கட்டமைப்புக்கு மத்திய அரசு சார்பாக வழங்கக்கூடிய பணம் ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய். அதுக்கப்புறமேட்டு முதியோருக்கு ஓய்வூதியம், இதுவும் இவங்க கொடுக்கிற பணம் இல்லை, இதுவும் மோடி கொடுக்கிற பணம் தான். இது வந்து மு க ஸ்டாலின் கொடுக்கிற பணம் இல்லை, மு க ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்து பணம் கிடையாது. அதுக்குரிய பணமும் ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி ரூபாய். அதுக்கு பிறகு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் போட்டு, அதாவது குழாய் போட்டு குடிநீர், அதுவும் மத்திய அரசோட திட்டம் தான். அதன் சார்பாக ஆறாயிரம் கோடி ரூபாய். அதுக்கப்புறமேட்டு பிரதமர் வீடு கட்டும் திட்டம், அதுக்குரிய பணம் வந்து மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு மூவாயிரம் கோடி ரூபாய் கொடுத்துள்ளது.
அதே மாதிரி வந்து சென்னை மெட்ரோ, அதை பத்தி இவங்க வந்து பெரிய புகார் வாசிச்சாங்க. சென்னை மெட்ரோவுக்கு வந்து பணமே கொடுக்கல அப்படின்னு. அதுக்குரிய பணமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய நீண்ட பட்டியல், இந்த பட்டியலின் படி மட்டுமே தமிழ்நாடு அரசுக்கு இந்த நான்கு வருடங்களில் கொடுத்த தொகை ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய். இது மட்டும் இல்லாம மற்ற வரி பகிர்வானம், அதே மாதிரி வந்து நிதி கமிஷன் கொடுக்கிற அந்த டெவல்யூஷன் படி கொடுக்கக்கூடிய அந்த பணம் எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்தோம்னா பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இன்று வரை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய். இது எல்லாத்தையும் வந்து மறைச்சிட்டு மத்திய அரசு எதுக்குமே பணமே கொடுக்கல, மத்திய அரசு வந்து மாநில அரசை புறக்கணிக்கிறது அப்படின்னு எதை வச்சு அவர் சொல்றாரு அப்படின்றது, ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கடந்த மூன்று ஆண்டுகளில் நாங்கள் கொடுத்துள்ளோம். அந்த ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அவர்களால் கணக்கு வழக்கு கொடுக்க முடியுமா? கம்ப்யூட்டர்களே இல்லாத பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. இரண்டாவது வகுப்பு பாடத்தை ஆனா ஆவனா ஈனா அந்த கூட்டெழுத்தை கூட படிக்க முடியாத அளவுக்கு மூன்றாவது வகுப்பு மாணவர்கள், ஐந்தாவது வகுப்பு மாணவர்கள் உள்ளார்கள். வெட்கக்கேடான ஒரு கல்வித்துறை இங்கு உள்ளது. அதற்கு இங்கு உள்ள எம்எல்ஏ ஒரு அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு வழங்கியுள்ள ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு எந்த ஒரு கணக்கும் இல்லை. ஆனால் அந்த கணக்கையெல்லாம் அவர்கள் புறம் தள்ளிவிட்டு அடுத்தது நாங்கள் சமக்ர சிக்ஷா அபியான் என்ற திட்டத்திற்கு பணம் வழங்கவில்லை என்று ஒரு பொய்யை தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார். ஒரே பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்வதனால் அது உண்மையாகாது.
நான் கேட்கிறேன், காரைக்குடி தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? தயவு செய்து ஊடக நீங்க நான்காவது தூண் அப்படின்னு சொல்ல, ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க, நாங்க நம்புறோம். உண்மையை எதிர்கட்சி பேச மாட்டாங்க. தயவு செய்து நீங்க பேசுங்க. காரைக்குடியில இரண்டாம் உலக போர்ல அவசர காலத்துக்கு, போர்க்காலத்திற்கு அங்கே இன்னும் இருக்கிறது அங்கே ரன்வே. அதாவது பராமரிக்கப்படாத சூழ்நிலையில கூட இப்ப கூட பிளைட்டா இருக்கலாம். ரபேல் விமானத்துக்கு அது கூட தேவையில்லை, வயக்காட்டில் கூட இருக்கலாம். ஆக இப்ப காரைக்குடிக்கு பிளைட் வரப்போகுது, ஏர்போர்ட் வரப்போகுது. திருச்சி பன்னாட்டு விமான நிலையமாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த ஃபண்டெல்லாம் இங்கே இருந்து வந்தது. தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொன்னா, தயவு செய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மக்கள் முன்பாக குற்றவாளி கூண்டிலே நாங்கள் நிறுத்துகிறோம். சம்மான் நிதி, விவசாயிகளுக்கான வெகுமதி தொகை இந்தியாவிலேயே ஊப்பியில இருபத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கான், அதை விட தமிழ்நாட்டில் அதிகமா வாங்கிட்டு இருக்கோம்.
அப்ப சம்மான் நிதி வந்து மத்திய அரசு கொடுக்கலையா? விவசாயிகளுக்கான சன்மான தொகை, வெகுமதி தொகை மத்திய அரசு கொடுக்கலையா? மோடி வீடு ஆவாஸ் யோஜனா, இங்கதான் அதிகமா வீடு கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, அந்த பணம் மத்திய அரசு கொடுக்கலையா? ஒவ்வொரு வீட்டுக்கும் வீட்டுக்கு ஒரு தண்ணீர் பைப்பு குழாய் ஜல் சக்தி மூலமா இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அது வந்து மோடி கொடுக்கலையா? இலவச கேஸ் சிலிண்டர் மானியம் மோடி கொடுக்கலையா? கிசான் கிரெடிட் கார்டு மோடி கொடுக்கலையா? அது மாதிரி முத்ரா கடன் மோடி கொடுக்கலையா? அது மாதிரி ஸ்டார்ட் அப் இந்தியா மோடி கொடுக்கலையா? ஸ்டாண்ட் அப் இந்தியா மோடி கொடுக்கலையா? மேக் இன் இந்தியா மோடி கொடுக்கலையா? பாரத் அந்த ஆயுஷ்மான் பாரத் அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் காப்பீடு மோடி கொடுக்கலையா? இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, இப்படி அறிவாலயத்துடைய காவல்காரர் பட்டியல் மற்றும் பழங்குடி சமூகத்திலிருந்து படிச்சு நீதிபதிகள் ஆகும்போது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லுவார். அடிக்கடி பிச்சைங்கிற வார்த்தை அவங்களுக்கு வரும், நாங்க போட்ட பிச்சைன்னு. அதே மாதிரி இந்த மண்ணின் மைந்தன் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ திருமிகு பழனியாண்டி அவர்கள் அண்மையில மத்திய அரசு பட்ஜெட்டை எதிர்த்து மாநில அரசு பட்ஜெட்டை விளக்கி நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல நான் வந்து மத்திய அரசுக்கு மூணு கோடி ரூபாய் பிச்சை போட்டிருக்கேன். எப்படி? ஒரு கோடி அஞ்சு லட்சம் ரூபாய் நான் வந்து வரி செலுத்திருக்கேன், ரெண்டு கோடி ரூபாய் ஜிஎஸ்டி செலுத்திருக்கேன், ஆக மூணு கோடி அஞ்சு லட்சம் மத்திய அரசுக்கு நான் போட்ட பிச்சையில தான் இந்த பாஜக அரசு நடந்துகிட்டு இருக்குங்கிறாங்க. தயவு செய்து கண்ணியமா நியாயமா இருக்கக்கூடிய நீங்க எல்லாம் சொல்லுங்க, வரி கட்டுவது என்பது மத்திய அரசுக்கு போடுகிற பிச்சையா? அப்ப வரியை வந்து பிச்சை என்று கொச்சைப்படுத்திய இந்த ஆன்டி சோசியல் எலிமெண்ட என்ன பண்றது? என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும், ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் நடவடிக்கை எடுக்கணும். இவர் நாலு தலைமுறை பணக்காரருங்கிறாரு. எலெக்ஷன் அபிடவிட் எல்லாத்தையும் இருக்கு, கூகுள்ல போய் பாருங்க. நாலு தலைமுறை அபிடவிட், நாலு தலைமுறை பணக்காரன்னு சொல்றாரு. இவங்க அப்பா என்ன ஜமீன்தாரா? இவங்க தாத்தா என்ன ஜமீன்தாரா? அவங்க பாட்டன் வந்து ஜமீன்தாரா? இந்த ஜமீன்தாரு இவங்களுடைய தொழில் என்ன? இவர் மேல மட்டும், அதாவது நான் சொல்ற சட்ட ஒழுங்கு வழக்கு இல்ல, அரசியல்வாதிகள் வேற வழக்கு இல்ல, கொலை கொள்ளை பயங்கரமான வழக்குகள், ஏகப்பட்ட கிரிமினல் வழக்குகள் இருக்கிறது. தண்டிக்கப்பட்டிருக்கிறார், கண்டிக்கப்பட்டிருக்கிறார், ஆனா எம்எல்ஏவா இருக்கிறார்.
மேலும் ஆசீர்வாதம் ஆச்சாரி கூறுகையில், டூ ஜி வழக்கு விசாரணை மார்ச் பதினெட்டு முதல் விசாரணைக்கு வரவுள்ளது. இவ்வழக்கின் தீர்ப்பு மூன்று அல்லது நான்கு மாதத்திற்குள் முடிந்து நல்ல தீர்ப்பு வரும் என நாடே எதிர்பார்ப்பதாக கூறினார்.
டூ ஜி இது வந்து ஒரு கிட்டத்தட்ட அரசியல் சார்ந்திருந்தாலும் சரி, ஊழல் ஊழலை ஒழிக்க வேண்டும், ஊழல் தா வந்து வரக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்றதுல திரு நரேந்திர மோடி அவர்கள் உன்னிப்பாக இருக்கிறார்கள். டூ ஜி வழக்கை பொறுத்தவரை டூ ஜி வழக்கினுடைய மிக முக்கியமான சாட்சி அரசு சாட்சி நான் தான். அதில் வந்து ஐ விட்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நான் தான் அதுக்குரிய சாட்சி. என்னுடைய அந்த சாட்சியத்தின் பேரில் தான் அந்த டூ ஜி வழக்கை நடந்து கொண்டு வருகிறது. இவர்களுக்கு கீழமை சட்ட கீழமை நீதிபதி அவர்களுக்கு வந்து அக்விட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சொன்னது வந்து எனக்கு சாட்சியங்கள் சரியாக அமையவில்லை என்று. சிபிஐ அதற்கு எதிராக மேல்முறையீடு டெல்லி ஹைகோர்ட்டில் செய்துள்ளது. கடந்த ஐந்து வருடங்களாக அதற்குரிய வழக்கு தினந்தோறும் விசாரிக்கப்பட்டது. போன ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஜஸ்டிஸ் தினேஷ்குமார் சர்மா அவர்கள் இந்த வழக்கை விசாரிக்க, அதாவது இந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரிக்கிறதற்கு முகாந்திரம் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி தீர விசாரித்து நூத்தி இருபது பக்கங்கள் கூறிய உத்தரவை அவர் பிறப்பித்தார். அந்த உத்தரவின் ஒவ்வொரு பக்கத்திலும் ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்கள் வழங்கிய அந்த சாட்சியம் சரியான சாட்சியம், இந்த சாட்சியத்தை அடிப்படையில் கொண்டே இந்த மேல்முறையீடு வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று போன வருடம் அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். நேற்று அதே வழக்கு டெல்லி ஹைகோர்ட்டில், டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்தது. ஏனென்றால் அந்த நீதிபதி அவருடைய பணி முடிந்து விட்டது. வேறொரு நீதிபதி மகாஜன், மாண்புமிகு மகாஜன் அவர்கள் அந்த வழக்கை விசாரித்து வருகிறார்கள். அந்த வழக்கானது தினந்தோறும் விசாரிக்கப்படக்கூடிய ஒரு வழக்காக, அதாவது இந்த appeal will be heard on day to day basis அப்படின்றதுக்கு நேற்று வந்து உத்தரவு போட்டுள்ளார். அடுத்த வழக்கு தேதி மார்ச் பதினெட்டாம் தேதி வர இருக்கிறது. மார்ச் பதினெட்டு ஆரம்பித்து தினம்தோறும் இந்த வழக்கின் விசாரணை நடைபெறும். கிட்டத்தட்ட என்னென்னலாம் பேப்பர் ஒர்க் இருக்குதோ அது ஏற்கனவே முடிந்து விட்டது. நீதிபதியின் முன்னால் அவர்கள் சார்பாக ஒரு சில பேர் வாதாட இருக்கிறார்கள். சிபிஐ அவர்கள் சார்பாக வாதாடுவார்கள். அதிகபட்சமாக மூன்று அல்லது நாலு மாதங்களுக்குள் இந்த விசாரணை முடிந்து ஹைகோர்ட், டெல்லி ஹைகோர்ட் அதற்குரிய தக்க தீர்வை வழங்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.